துப்புடையாரை அடைவதெல்லாம்
Thuppudaiyarai adaivadhellam Thuppudaiyarai adaivadhellam Thuppudaiyarai adaivadhellam
சோர்விடத்து துணையாவர் என்றே.
சோர்விடத்துத் துணையாவர் என்றே சோர்விடத்துத் துணையாவர் என்றே சோர்விடத்துத் துணையாவர் என்றே.
ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன்.
ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஒப்புலேனாகிலும் நின்னடைந்தேன் ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன்.
ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
எய்ப்பென்னை வந்து நலியும் போது.
எய்ப்பென்னை வந்து நலியும் போது எய்ப்பென்னை வந்து நலியும் போது எய்ப்பென்னை வந்து நலியும் போது.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன்.
அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணை பள்ளியானே அரங்கத் தரவணை பள்ளியானே அரங்கத் தரவணை பள்ளியானே.
சாமிடத்தென்னை குறிக்கொள் கண்டாய்.
சாமிடத்தென்னை குறிக்கோள் கண்டாய் சாமிடத்தென்னை குறிக்கோள் கண்டாய் சாமிடத்தென்னை குறிக்கோள் கண்டாய்.
சங்கொடு சக்கரமேந்தி நானே.
சங்கொடு சக்கரம் ஏந்தினானே சங்கொடு சக்கரம் ஏந்தினானே சங்கொடு சக்கரம் ஏந்தினானே.
நாமடி தென்னை அநேக தண்டம்.
நாமடித்து என்னை அநேக தண்டம் நாமடைத்து என்னை அநேக தண்டம் நாமடைத்து என்னை அநேக தண்டம்.
செய்வதா நிற்பர் நமந்தமர்கள்.
செய்வதா நிற்பர் நமர் தமர்கள் செய்தவா செய்வதா நிற்பர் நமன் தமர்கள் செய்வதா நிற்பர் நமன் தமர்கள்.
போமிடத்துந்திரத்தெத்தனையும்.
போமிடத் உன் திறத்து எத்தனையும் போமிடத்துன் திறத்து எத்தனையும் போமிடத்துன் திறத்து எத்தனையும்.
உடாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை.
புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை.
ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன்.
ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணை பள்ளியானே அரங்கத் தரவணை பள்ளியானே அரங்கத் தரவணை பள்ளியானே.
வெரி குட், நன்னா சேவிச்சுங்கம்மா.
Ji.
Sri வித்யாம்மா நீங்க சேவிக்கிறீங்களா?
Yes G.
ஆ. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால்.
எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எல்லையில் வாசல் குறுகச் சென்றால்.
எற்றி நமந்தமர் பற்றும் போது.
எற்றி நமன் தமர் பற்றும் போது எற்றி நமன் தமர் பற்றும் போது எற்றி நமன் தமர் பற்றும் போது.
நில்லுமினென்னும் உபாயமில்லை.
நில்லுமினென்னும் உபாயமில்லை நில்லுமினென்னும் உபாயமில்லை நில்லுமினென்னும் உபாயமில்லை.
நேமியும் சங்கமுமேந்தினானே.
நேமியும் சங்கமும் ஏந்தினானே நேமியும் சங்கமும் ஏந்தினானே நேமியும் சங்கமும் ஏந்தினானே.
சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம்.
சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம் சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம் சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம்.
சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும்.
அல்லல் படாவண்ணம் காக்க வேண்டும்.
அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணைப் பள்ளியானே அரங்கத்தரவணைப் பள்ளியானே அரங்கத்தரவணைப் பள்ளியானே.
ஒற்றை விடையனும் நான் முகனும்.
ஒற்றை விடையனும் நான் முகனும் ஒற்றை விடையனும் நான் முகனும் ஒற்றை விடையனும் நான் முகனும்.
உன்னையறியா பெருமையோனே.
உன்னையறியா பெருமையோனே, உன்னையறியா பெருமையோனே, உன்னையறியா பெருமையோனே.
முற்ற உலகெல்லாம் நீயேயாகி.
முற்ற உலகெல்லாம் நீயேயாகி, முற்ற உலகெல்லாம் நீயேயாகி, முற்ற உலகெல்லாம் நீயேயாகி.
மூன்றகுத்தாய முதல்வனேயோ.
மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, மூன்றெழுத்தாய முதல்வனேயோ.
அற்றது வானாள் இவர்க்கென்றெண்ணி.
அற்றது வானாள் இவர்கெற்றென் இவர்கெற்கென் இவர்கென்றெண்ணி, அற்றது வானாள் இவர்கென்றென்றி, அற்றது வானாள் இவர்கென்றெண்ணி.
அஞ்சனமந்தமர் பற்றலுற்ற.
அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற, அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற, அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற.
அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும், அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும், அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா. தன்யோஸ்மிமா. முரளிதரன் சுவாமி சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மாமா, சொல்லுங்க.
பையரவினனை பார் கடலுள்.
ஒரு ஒரு நிமிஷம்.
ஆ
பையர வினனை பார்க்கடலுள், பையர வினனை பார்க்கடலுள், பையர வினனை பார்க்கடலுள்.
பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி.
பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி.
உய்ய உலகு படைக்க வேண்டி.
உய்ய உலகு படைக்க வேண்டி, உய்ய உலகு படைக்க வேண்டி, உய்ய உலகு படைக்க வேண்டி.
முந்தியில் தோற்றினாய் நான் முகனை.
உந்தியில் தோற்றினான் நான் முகனை, உந்தியில் தோற்றினாய் நான் முகனை, உந்தியில் தோற்றினாய் நான் முகனை.
வைய மனிதரை பொய்யென்றெண்ணி.
வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி வைய மனுஷரை பொய்யை வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி வைய மனுஷரை பொய்யன் என்றெண்ணி வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி
காலனையும் உடனே படைத்தாய்.
காலனையும் உடனே படைத்தாய். காலனையும் உடனே படைத்தாய். காலனையும் உடனே படைத்தாய்.
ஐய இனி என்னை காக்க வேண்டும்.
ஐய இனி என்னை காக்க வேண்டும். ஐய இனி என்னை காக்க வேண்டும். ஐய இனி என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணை பள்ளியானே. அரங்கத் தரவணை பள்ளியானே. அரங்கத் தரவணை பள்ளியானே.
தன்னெனவில்லை நமன் தமர்கள்.
தன்னன விலை நமன் தமர்கள். தன்னன தன்னென விலை தமன் அமர் தமர்கள். தன்னன விலை தன்னன வில்லை தமன் தமர்கள். தன்னன வில்லை தமன் தமர்கள்.
சால கொடுமைகள் செய்யா நிற்பர்.
சால கொடுமைகள் கொடுமைகள் செய்யா நிற்பர். சால கொடுமைகள் செய்யா நிற்பர். சால கொடுமைகள் செய்யா நிற்பர்.
மண்ணொடு நீருமெரியும் காலும்.
மண்ணடு நீரும் எரியும் காலும். மண்ணடு நீரும் எரியும் காலும். மண்ணொடு நீரும் எரியும் காலும்.
மற்றும் ஆகாசமுமாகி நின்றாய்.
மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய். மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய். மற்றும் ஆகாசமாகி நின்றாய்.
எண்ணலாம் போதே உன்னாமமெல்லாம்.
எண்ணலாம் போதே உன்னாமமெல்லாம். எண்ணலாம் போதே உன்னாமமெல்லாம். எண்ணலாம் போதே உன்னாமமெல்லாம்.
எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
எண்ணி எண்ணி எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்று. எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்று. எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்று.
அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும்.
அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணை பள்ளியானே, அரங்கத் தரவணை பள்ளியானே, அரங்கத் தரவணை பள்ளியானே.
செஞ்சொல் ஆ, ஆ, எத்தனை பாசுரம் ஆயிருக்கு? ஒ- ஒரு பாசுரம் தான் ஆயிருக்குல்ல சுவாமி நீங்க சேவிக்க ஆரம்பிச்சு?
ரெண்டு ரெண்டு ஆயிடுத்து மாமா. நீங்க ஒன்னா சொல்லுங்க, நான் கண்டினியூ பண்றேன்.
ரெண்டாயிரத்து மாமா. அஞ்சு ஆறு.
Okay okay, thank you Swami, very good. நல்லா சேவிச்சிங்க first class.
Thank you மாமா.
Thank you Swami. Vyjayanthi மாலாமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரா, சேவிக்கிறேன்.
நமஸ்காரம். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ற
செஞ்சொல் மறைபொருளாகி நின்ற, செஞ்சொல் மறைபொருளாகி நின்ற, செஞ்சொல் மறைபொருளாகி நின்ற
தேவர்கள் நாயகனே எம்மானே,
தேவர்கள் நாயகனே எம்மானே, தேவர்கள் நாயகனே எம்மானே, தேவர்கள் நாயகனே எம்மானே.
எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே,
எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, எஞ்சலில் என்னுடைய மின்னமுதே.
ஏழுலகும் உடையாய் என்னப்பா,
ஏழுலகமுடையா என்னப்பா, ஏழு உலகமுடையா என்னப்பா, ஏழு உலகமுடையா என்னப்பா.
வஞ்ச உருவின் நமந்தமர்கள்,
வஞ்ச உருவின் நமன்றவர்கள், வஞ்ச உருவின் நமன்றவர்கள், வஞ்ச உருவின் நமன்றவர்கள்.
வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது,
வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது, வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது, வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது.
அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும்,
அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும், அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும், அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே,
அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே.
நானேது முன்மாயம் ஒன்றறியேன்,
நானேது முன்மாயம் ஒன்றறியேன், நானேது முன்மாயம் ஒன்றறியேன், நானேது முன்மாயம் ஒன்றறியேன்.
நமந்தமர் பற்றி நலிந்திட்டு,
நமன்றவர் பற்றி நலிந்திட்டு, நமன்றவர் பற்றி நலிந்திட்டு, நன்ற நமன்றமர் பற்றி நலிந்திட்டு.
இந்த பூனே புகே என்று மோதும் போது,
இந்த ஊனே புகையென்று மோதும் போது, இந்த ஊனே புகையென்று மோதும் போது, இந்த ஊனே புகையென்று மோதும் போது.
புகை என்று இல்லையே, புகே என்று இருக்கு இல்லையா?
இந்த ஊனே புகே என்று மோதும் போது, இந்த ஊனே புகே என்று மோதும் போது, இந்த ஊனே புகே என்று மோதும் போது. சம்யதாம்.
பரவாயில்ல. அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
வானே வானவர் தங்களீசா.
வானே வானவர் தங்களீசா. வானே வானவர் தங்களீசா. வானே வானவர் தங்களீசா.
மதுரை பிறந்த மாமாயனே.
மதுரை பிறந்த மாமாயனே. மதுரை பிறந்த மாமாயனே. மதுரை பிறந்த மாமாயனே.
என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும்.
என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்கத்தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே.
வெரி குட், நல்லா ஜெயிச்சுங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
Excuse me.
தன்யோஸ்திமா. அடுத்தது வைஜெயந்தி மாலாம்மா ஜெயிச்சாச்சு. பிருந்தாம்மா ஜெயிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
குன்றெடுத்தானிரை காத்த ஆயா.
குன்றெடுத்தானிரை காத்த ஆயா. குன்றெடுத்தானிரை காத்த ஆயா. குன்றெடுத்த ஆதிரை காத்தன ஆயா.
கோணிரை மேய்த்தவனே எம்மானே.
கோனிரை மெய்த்தவனே எம்மானே. கோனிரை மெய்த்தவனே எம்மானே. கோனிரை மெய்த்தவனே எம்மானே.
அன்று முதல் என்றருதியா.
அன்று முதல் இன்றறுதியா. அன்று முதல் இன்றறுதியா. அன்று முதல் இன்றறுதியா.
ஆதியஞ்சோதி மறந்தறியேன்.
ஆதியஞ்சோதி மறந்தறியேன். ஆதியஞ்சோதி மறந்தறியேன். ஆதியஞ்சோதி மறந்தறியேன்.
நன்றும் கொடிய நமன் தமர்கள்.
நன்றும் கொடிய நமன் தமர்கள். நன்றும் கொடிய நமன் தமர்கள். நன்றும் கொடிய நமன் தமர்கள்.
நலிந்து வந்தன்னை பற்றும் போது.
நலிந்து வந்தென்னைப் பற்றும் போது, நலிந்து வந்தென்னைப் பற்றும் போது, நலிந்து வந்தென்னைப் பற்றும் போது.
அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்கத் தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணைப் பள்ளியானே. அரங்கத் தரவணைப் பள்ளியானே. அரங்கத் தரவணைப் பள்ளியானே.
மாயவனை மதுசூதனனை.
மாயவனை மதுசூதனை. மாயவனை மதுசூதனனை. மாயவனை மதுசூதனனை.
மாதவனை மறையோர்களேத்தும்.
மாதவனை மறையோர்கள் ஏத்தும். மாதவனை மறையோர்கள் ஏத்தும். மாயவனை மறையோர்கள் ஏத்தும்.
ஆயர்களேற்றினை அச்சுதனை.
ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனை. ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனை. ஆயர்கள் ஏற்றினை அச்சுதனை.
அரங்கத் தரவணை பள்ளி யானை.
அரங்கத்தரவணைப் பள்ளியானை. அரங்கத்தரவணைப் பள்ளியானை. அரங்கத்தரவணைப் பள்ளியானை.
வேயர் புகழ் வில்லி புத்தூர்மன்.
வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண்.
விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும்.
விட்டு சித்த விட்டு சித்த சொன்ன மாலை பத்தும். விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும். விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும்.
தூய மனத்தனராகி வல்லார்.
தூய மனத்தினராகி வல்லார். தூய மனத்தினராகி வல்லார். தூய மனத்தினராகி வல்லார்.
தூமணி வண்ணனுக்காளரு தாமே.
தூமணி வண்ணனுக்குள்ள தூமணி வண்ணனுக்குள்ளர் உள்ளாளர் தாமே. தூமணி வண்ணனுக்காளர் தாமே. தூமணி வண்ணனுக்காளர் தாமே.
துப்பு சாமிடத்து எல்லையொற்றை.
துப்பு சாமிடத்து எல்லை ஒற்றை. துப்பு சாமிடத்து எல்லை ஒற்றை. துப்பு சாமிடத்து எல்லை ஒற்றை.
பை தன்னெனவு செஞ்சொல்.
பை தன்னெனவு சொஞ்சொல். பை தன்னெனவு சொஞ்சொல். பை தன்னெனவு செஞ்சொல்.
நான் பேசுறது கேக்குறதா?
ஆ கேக்குறது மகோதயா.
நான்
பை தன்னனவு சொல்.
நான் கொன்று மாயவனை வாக்கு.
நான் குன்று மாயவனை வாக்கு. நான் குன்று மாயவனை வாக்கு. நான் குன்று மாயவனை வாக்கு.
வெரி குட், நல்லா ஜெயிச்சுங்கம்மா.